அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். என் பெயர் முகமது சித்திக். நான் தமிழ்நாடு தூத்துக்குடியிலிருந்து இருக்கிறேன். எனக்கு இப்போது 50 வயது ஆகிறது. 2 வருடம் 48 வயது இருக்கும்போது என் உடல்நிலையில் கால் வீக்கம், உடல் சோர்வு ஏற்பட்டது. நான் டாக்டரிடம் சென்று பரிசோதனை செய்தேன். அப்போது டாக்டர்கள் உங்களுக்கு யூரியா கிரிட்டினின் அளவு கூடிவிட்டது, ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொல்லி கிட்னி ஸ்பெஷலிஸ்ட் திருநெல்வேலி அங்கே என்னை அனுப்பி வைத்தார்கள். அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். அவர்கள் கிட்னி லைட்டாக சுருங்கி விட்டது, உங்களுக்கு நாங்கள் மருந்து மாத்திரை தருகிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி 2 வருட காலம் மருந்து மாத்திரை தந்தார்கள். நானும் சாப்பிட்டு வந்தேன். ஆனால் அதன் அளவு வந்து குறையவே இல்லை, கூடிக்கொண்டே சென்றது. எனக்கு 3 பாயிண்ட் இருந்த கிரிட்டினின், 50 பாயிண்ட் இருந்த யூரியா கிட்டத்தட்ட 5.5, யூரியா 71 அளவு கூடிவிட்டது. என் மனக்கவலை அடைந்தேன். அவர்கள் டாக்டர் அவர்கள் இது குறைய வாய்ப்பில்லை, கூடிக்கிட்டே போனால் டயாலிசிஸ் பண்ண அளவுக்கு சொல்லிவிட்டார்கள். அப்போதுதான் எனக்கு பாரத் ஹோமியோபதி டாக்டர் ஆர்த்தி அவர்கள் அறிமுகம் கிடைத்தது. அவர்களிடம் பேசினேன். அவர்கள் நீங்கள் கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு சரி பண்ணி விடலாம், நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க, நாங்கள் சொல்கிற அறிவுரைப்படி நீங்கள் நடந்து கொள்ளுங்கள்னு சொல்லி உங்களுக்கு ஒரு மாதம் மருந்து மாத்திரை அனுப்பி வைக்கிறோம், அதை நீங்கள் பயன்படுத்துங்கள், ஒரு மாதம் கழித்து உங்கள் உடல்நிலையை பரிசோதனை செய்யுங்கள், குறைந்திருந்தால் எங்கள் மருந்து மாத்திரை எடுத்து கண்டினியூ பண்ணுங்கள் என்று கூறினார்கள். நானும் ஒரு மாதம் அவர்கள் தரும் மருந்து மாத்திரையை சாப்பிட்டேன். இறைவன் அருளால் எனக்கு கிரிட்டின் அளவும் யூரியா அளவும் குறைந்து வந்தது. இரண்டாவது மாதமும் அதே மாதிரி கண்டினியூ பண்ணேன். டோட்டலாக 5.5 இருந்த கிரிட்டினைன் இப்போது 3.7 குறைந்துள்ளது. எல்லாம் இறைவன் செயல். டாக்டர்களும் என்னை இப்போ 10 டேஸ்க்கு ஒரு முறை என்னிடம் கேள்வி கேட்டு என்னென்ன உடம்பு எப்படி இருக்குன்னு முழு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். நானும் கண்டிப்பாக அந்த ஹோமியோபதி சாப்பிட்டதுனால் எனக்கு பயனடைந்தது. என்னை போல் பல பேர் இருக்கிறார்கள். நீங்களும் இந்த மருந்தை வாங்கி பயன்படுங்கள். இது வந்து விளம்பரத்துக்காக நான் சொல்லவில்லை, என் வாழ்க்கையில் உண்மையிலே நடந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர் டாக்டர் ஆர்த்திங்கிறவங்க நல்ல என்னென்ன நம்ம செய்யணுமோ அதை மாதிரி எனக்கு தகுந்த மருந்து மாத்திரையை தந்து உணவு கட்டுப்பாடு அதே மாதிரி நான் கடைபிடித்தேன். நான் வணங்கும் இறைவனை டெய்லி தொழுது வணங்கினேன். எனக்கு இப்போது படிப்படியாக குறைந்து கொண்டு இருக்கிறது. நீங்களும் பயனடையுங்கள். ஆர்த்தி மேடம் அவருடைய நம்பர் வந்து 9667179538. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்களும் பயனடையுங்கள். இது ஒரு சமூகத்துக்காக உங்களுக்காக நான் சொல்கிறேன். தயவுசெய்து கிரிட்டினைன் கிட்னி அளவு கூட இருந்தால் இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கும். வணக்கம்.